விடாப்பிடி விசுவாசத்திற்கான ஜெபம். பரலோக பிதா, புத்திரன், பரிசுத்த ஆவியே, அனாதிகளின் பாறை, நித்திய வெளிச்சம் மற்றும் தெய்வீக சத்தியம். நாங்கள் உம்மிடத்தில் வருகிறோம், மலையின் போல் உறுதியாக, திரிதாத பாறை போல் விசுவாசம் வேண்டி. கர்த்தாவே, நீ உன் வார்த்தையில் வாக்களித்திருக்கிறீர். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், உன்னை ஒருபோதும் தொலைத்து விட மாட்டேன். இந்த வாக்குறுதியை நாங்கள் பிடித்து நிற்கிறோம். எந்த பிரச்சனையும் எந்த புயலும் இருந்தாலும் நீ எப்போதும் நம்முடன் இருக்கிறீர். இயேசுவே, நீ வாக்களித்திருக்கிறீர். கடுகு விதையைப் போல் நம்பிக்கை வைத்தால் இந்த மலைகளுக்கு நீங்கள் அங்கிருந்து இங்கே நகருங்கள் என்று சொல்லலாம். அது நகரும். உங்களுக்கு ஒன்றும் முடியாமல் இருப்பதில்லை. கர்த்தாவே, நம் இருதயங்களில் அப்படிப்பட்ட விசுவாசத்திற்கான விதையை நீ விதைத்துவீராக. அது வலிமையாக வளர்ந்து உம்மை மகிமைப்படுத்தும் பலனை தரட்டும். பரிசுத்த ஆவியே, நம்மீது உயிர்ப்பீராக. நம் இதயங்களை தெய்வீக நம்பிக்கையால் நிரப்பவும். நீங்கள் எங்கள் அரணாகவும் கோட்டையாகவும் இருக்கிறீர். எந்த சவால்களிலும் உறுதியுடன் நிற்பதற்கும் உம்முடைய நன்மையை உறுதியாக புகழ்வதற்கும் எங்களை வலிமைப்படுத்துவீராக. நம்பிக்கையின் தேவனே, நம் விசுவாசம் மலைகளை நகர்த்தும் நிலையை அடையட்டும். இருட்டில் வெளிச்சத்தை காணும் ஆற்றல் இருக்கட்டும். திடுமென்று எதையும் பார்க்க முடியாத போதும் உம்மை முழுமையாக நம்பும் நிலை வரட்டும். நாங்கள் பாறையில் கட்டப்பட்ட வீட்டைப் போல் உறுதியாக இருக்கட்டும். உம்முடைய காலங்கடந்த அன்பில் அடிப்படை வைத்திருக்கட்டும். உம்முடைய பலம், சமாதானம் மற்றும் வெற்றி எங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த ஜெபத்தை கேட்டவர்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் பரிசுத்த ஆவியை அவர்களுக்கு ஊற்றுவீராக. விசுவாசத்தில் பலப்பட, உம்முடைய சமாதானத்தால் நிரப்பட. பரலோக பிதா, ராக் ஆஃப் டிரினிட்டி மினிஸ்ட்ரீஸை உமது கிருபையில் காத்துவீராக. அவர்களின் சாட்சிகள் உமது உண்மையை பிரகாசமாக புகழ, அவர்களின் செயல்கள் உமது அன்பின் வல்லமையை பல உயிர்களுக்கு தொடுவதாக இருக்கட்டும். இயேசுவின் வல்லமையான நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். இந்த பார்க்கும் ஆவியின் தூண்டுதலால் நிரம்பிய ஜெபம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் சமூகத்திற்கும் விசுவாசத்தையும் உறுதிமையையும் அளிக்கட்டும்.